மனோஜ் தனக்கு சாதகமாக ஆதாரத்தை திரட்டுறேன்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டோட பேச்சை கேட்டுக்கிட்டு ராணிகிட்ட போய் மச வசமாக மாட்டிக்கிட்டு விளக்கமாத்த அடி வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜா ராணி மனோஜ் கிட்ட பணத்தை பிடுங்குறத பார்த்துட்டு மனோஜ் இருந்துக்கிட்டு இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட இப்படி இவங்க என்னை ஏமாற்றி பணம் பிடுங்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொன்னோன்னே, அவங்க எப்படி உன்னை ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நீ அவங்களுக்கு வீடியோ எடுத்து க நீ போய் அவங்ககிட்ட நல்ல விதமாக பேசி, கெ யாராக இருந்தாலும் தன்னை கற்பை காப்பாற்றிக்கிறதுக்காக உண்மையை சொல்லித்தான் ஆவாங்க, நீ அவளை கெடு கெடுக்கிற மாதிரி போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுத்த ஐடியாவெல்லாம் போய் பார்க்குறப்ப கடைசி மனோஜ் தான் எப்போவுமே சொதப்பல் பண்ணுறவனாச்சே, அதனால ராணிகிட்ட மாட்டிக்கிட்டு மசமாக பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டலாம் விளக்கமாத்த அடி வாங்கிட்டு ஒடியாந்துறா. இது வந்து மீனா பார்த்துறா, என்னடா இங்கேருந்து ஒடியாரானே என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு அங்கே வந்தவங்கள பார்த்து கேட்குறப்ப அவன் வந்து பார்த்தா டிப்டாப்பாக நல்ல ம நல்லவனாட்டம் இருக்கிறான். ஆனால் போய் ப பக்கத்து வீட்டு பொண்ணு தங்களோட வேலை பார்த்தவங்க தன் கம்பெனியில் வேலை பார்த்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட தப்பாக இருக்க முயற்சி பண்ணியிருக்கா. அந்த பொண்ணு எங்களையெல்லாம் கூப்பிட்டுட்ருச்சு, அதனால தான் நாங்கள் நல்லா நாலு முத்து முத்தியும் அனுப்பிச்சி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே யாருன்னு இது பார்த்தா அப்புறம் மனோஜ் ஐயோ ஏன் இவர் அப்படி இந்த இவர் அப்படிப்பட்டவர் கிடையாதுன்னு ஏன் உனக்கு தெரியுமான்னு, ஆமாம் தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லி சொன்னானே. இல்லையே அவன் வந்து மோசமானவன் தான், அவன் ரொம்ப இதாக இருந்தான், அந்த பொண்ணுக்கிட்ட நான் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கேட்குறப்ப சரின்ட்டு ம முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், இப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு. அவனுக்கும் ஒன்றுமே தெரியாது, அவன் யார் பேச்சை கேட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணானோ, சரி நான் வந்து பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஃபோனை வச்சிட்றான். பார்வதி வீட்டில் எல்லாருமே ரத்த தான முகாம் விஜயா ஏற்படுத்தியிருக்கா. எல்லாருமே போய் ரத்த தான முகாமில் ரத்த தானம் பண்ணிட்டு வந்தோடனே பார்வதி வீட்டில் போய் முத்து வந்து இது என்னடா என்ன நடக்குது, பார்வதி ஆண்டியும் கேட்டால் எல்லாமே தெரியும் மீனா, நான் இரு அங்கே போய் பார்வதி ஆண்டிகிட்ட இந்த விஷயத்தை கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறா. விஜயா பார்வதி கிட்ட போய் ஆண்டி எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுன்னு சொன்னானே, தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நீ இப்போ என்னென்ன நடக்குது எல்லாமே எனக்கு தெரியும்னு சொன்னானே பார்வதி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறா. அப்போனா அம்மா டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காகவா தான் இது இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன அப்போனா இது உனக்கு தெரியாதா? இல்லை எனக்கு தெரியாது, பரவாயில்ல அம்மா நல்லா திருந்திட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சேன், கடைசியில் பார்த்தா இப்படியே நடிச்சிட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்ன முத்து இப்படி கடைசியில் கோத்துட்டுட்டி அப்படின்னு, இல்லை ஆண்டி நான் உங்களுக்கு சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. மீனா கிட்ட மீனா எப்படியாச்சும் எங்கள் அம்மா டாக்டர் பட்டம் வாங்காமல் நம்ம பண்ணணும், இப்போ நம்ம இவ அவங்க என்னென்ன நல்லதை பண்ணி ஃபோட்டோ எடுத்தாங்களோ அதே மாதிரி அவங்க என்னென்ன இப்போ அவங்களோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சி நம்ம வீடியோ எடுத்து கொண்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வேஷம் போட்டுக்கிட்டு இது பண்ணுறாங்க. விஜய் பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு முத்து போய் அம்மா அவங்க அம்மாட்டையவே பணத்தை கேட்குறான். அவங்க அம்மா கொடுக்க மாட்டேன்னு அடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து கோகிலா கிட்ட கொண்டு போய் காட்டுறாங்க. இப்படியெல்லாம் எங்கள் அம்மா இது எங்கள் அம்மாவோட சுயரூபம் இதுதான், அவங்க வந்து இத்தனை நாளாக பொய்யான வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, நீங்கள் நல்லவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, இப்படியாப்பட்ட உங்களுக்கு போய் எதுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லி முத்துவும் மீனாவும் போய் சொன்னானேயா விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து முத்து மீனாவை வீட்டை விட்டு அடித்து துரத்திடுறான்.
ஆனால் விஜயா செஞ்சது தப்புங்கிறது அவளுக்கு ஒன்றுமே தெரியவும் மாட்டேங்குது. எப்போவுமே தப்பு செய்கிற விஜயாவுக்கு இதில் வேறு துணையாக மனோஜும் ரோகிணியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆண்டி செஞ்சது கரெக்டு தான், நீங்கள் ஏன் இப்படி அவங்கள கெடுத்தீங்க, அவங்க எப்படியோ டாக்டர் பட்டம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு எல்லாமே செஞ்சாங்களம்னு நீங்கள் வாய் மூடு, நீ வந்து உங்கள் எங்கள் அம்மா உன்னை விட்டு வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்ட்டு நீ அவங்களுக்கு ஜால்ரா போடா பொடியெல்லாம் எங்களுக்கு ஜால்ரா போட தெரியாது, என்றைக்கு நேர்மையாக தான் இருப்போம், நேர்மையான வழியில் கரெக்டாக அவங்க உண்மையாக நடந்து இது மாதிரி இப்போ டாக்டர் பட்டம் கிடந்தா நானேவே அவங்களுக்கு சிபாரிசு பண்ணுவேன், ஆனால் இப்படி பொய்யா நடித்து வாங்குறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்னோன்னே முத்துவை பேச்சு மீறாமல் கம்முன்னு பேசாமல் இருந்துட்டு கடைசியில் மீனாவை வந்து விஜயா திட்டுறா. நீ எப்படி நீ உன்னால தாண்டி அவனெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறா, நீ வந்து எப்படி நீ என்ன எல்லா பிஸ்னஸையும் நீ செய்ய போகிறேன்னு பா, எனக்கு நீ எனக்கு டாக்டர் பட்டம் கிடைக்காம பண்ணிட்ட, அவன் வந்து அவனை இவ்வளோ அறிவாளியாக இருக்க செய்ய மாட்டான், நீ அவனுக்கு தூண்டி கொடுத்து இப்படி பண்ணிட்டியெல்லாம், நீ இனிமேல் நீ எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் அந்த பிஸ்னஸை நான் கெடுக்கிறதாண்டி மொதல் வேலை, சிந்தாமணியோட சேர்ந்து உன்னை எனக்கு தரமட்டம் ஆக்கிறதான் என் வேலை, அது இல்லாமல் இந்த வீட்டை விட்டு துரத்துறது மொ முதல் முயற்சியாக நான் செய்ய போகிறேன் பாரு அப்படின்ட்டு விஜயா சபதம் எடுத்துக்கிட்டு கிளம்புறா. மீனா எப்போதும் யாருக்கும் ஒரு துரோகம் செய்ய மாட்டா. நேர்மையான வழியிலே எல்லாமே நடத்துறதுனால அவளுக்கு எப்போவுமே வெற்றி தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் பிஸ்னஸில் அவளுக்கு நல்லாவே டெவலப்மெண்ட்டுக்கு தெரியுது. அதனால அவளுக்கு லட்சக்கணக்கில் பணம் வரவும் வருது. பிஸ்னஸில் அவள் பெரிய லெவலில் வருவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.